அம்மிக்கல்ல அரைச்ச புதினா சட்னி எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சூடானதுமே
கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், பத்து பூண்டு, நாலு வரமிளகா, ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணது, ஒரு சில்லி தேங்காய், ஒரு தக்காளி, லைட்டாக புளி, புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இதை நீங்கள் மிக்சி ஜாரில் கூட போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். எனக்கு அம்மிக்கல்ல செஞ்சால் டேஸ்ட்டு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதனால் நான் அம்மிக்கல்ல அரைச்சி செய்வேன்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ மூணு நாளாக பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் குளிர் அதிகமாக இருக்குதுங்க. மழை வந்து லைட்டாக தூறல் தான் போடுது. ஆனால் மழை தூறலை விட பனி வந்து அதிகமாக இருக்குதுங்க. காலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குதா, மதியம் கொஞ்சம் குறையுன்னு பார்த்தா மதியமும் அப்படியே தான் இருக்குது. வெளியில் வர்றதுக்கே ரொம்பவே குளிருதுங்க. சரி, இந்த குளிருக்கு நம்ம புதினா சட்னி வந்து அரைச்சி இந்த துவையல் செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் ட்ரை பண்ணேன். சூடாக தோசைக்கும் அம்மிக்கல்ல அரைச்ச சட்னிக்கும் அட்டகாசமாக இருந்துச்சுங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.